கரூர் SIT அலுவலகத்தில் எரிந்த நிலையில் 32 GB pen drive கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
ப்ரோ, அந்த பென்ட்ரைவ்ல தான் ப்ரோ ரகசியம் இருக்கு.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. முதல்ல நம்ம எப்படியாவது அந்த பென்ட்ரைவ் கண்டுபிடிக்கணும் ப்ரோ.
ஆமாம் ஆமாம், அந்த பென்ட்ரைவ் மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையில தளபதியும் காப்பாற்றிடலாம், தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட்டுடலாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் ப்ரோ.
வாங்க வாங்க, போய் நம்ம ஜி கிட்ட சொல்லி சிபிஐ கிட்ட இருந்து நம்ம அந்த பென்ட்ரைவ் வாங்கிட்டு வர சொல்லலாம். வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
ஆமாம் ப்ரோ, ப்ரோ
sir sir G அனுப்பிட்டார்
Sir sir
S,
sir, டிவிகேலேருந்து வரோம் சார்.
You mean டிவிக்கேனா தற்கொலை கழகம்?
எஸ்
ஆ, ஜி சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம்? என்ன பென்ட்ரைவ், என்ன விஷயம்?
சார், அந்த பென்ட்ரைவ்ல தான் சார் எல்லா ரகசியமும் அதில் தான் சார் இருக்கு, எல்லா உண்மையும் அதில் தான் சார் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
அதை மட்டும் நீங்கள் கைப்பற்றின்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு அரசியலே மாற்றிடலாம் சார்.
ஓ, அந்த பென்ட்ரைவ்ல தான் எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்,
ஆமாம்,
அதை மாற்றிட்டு அதை கைப்பற்றிட்டோம்னா திமுகவுடைய சதி திட்டம், இது உங்க தலைவருக்கு எதிரான சதி திட்டங்கள்லாம் அந்த பென்ட்ரைவ்ல இருக்கும், அதை வச்சு உங்க தளபதியை காப்பாற்றலாம்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் sir.
காப்பாற்றிடலாம் சார்.
அவ்வளோ முக்கியமானதா அந்த பென்ட்ரைவ்?
ஆமாம் சார், ரொம்ப முக்கியமானது சார். அதில் தான் சார் எல்லாமே அதில் தான் சார் இருக்கு.
Okay okay okay, cool cool cool. நான் எப்படியாவது முயற்சி பண்ணி அந்த பென்ட்ரைவை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஓகே,
நான் அது என்னோட பொறுப்பு. ஆனால் நீங்கள் எப்படியாவது உங்கள் தற்கொலை தலைவர்கிட்ட சொல்லி, ஜி கிட்ட சொல்லி என்னுடைய ப்ரொமோஷனுங்க மட்டும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
Okay sir, okay sir.
அது பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் sir.
Okay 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 okay, bye.
Okay.
Sir, அதிகாரி வேற பென்ட்ரைவ் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு போனார்.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நாள் ஆச்சு, என்ன பண்ணியிருக்கான்னு தெரியலையே.
கண்டுபிடிச்சிருவாரு, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு சார்.
தம்பி, நீங்கள் சொன்ன பென்ட்ரைவ் இதுதானே?
ஆமாம் சார், ஆமாம் சார், இதே தான் சார், இதே தான் சார், இதே தான் சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார், இதுதான் சார், இதுதான் sir.
இது என் உயிரை கொடுத்து நான் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை கண்டுபிடிக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, வேதனைப்பட்டு, நாயா பேயா அலைஞ்சு இதை கொண்டு வந்திருக்கேன்.
Okay sir, okay sir.
இப்போ இந்த பென்ட்ரைவை வச்சு தமிழ்நாட்டு அரசியலையே நம்ம ஒரு ஆட்டு ஆட்ட போகிறோம்.
ஆட்டலாம் சார், கண்டிப்பாக sir.
Okay Okay, இந்தா அதை ப்ளே பண்ணு
Okay sir.
சார்
தம்பி, ஆன் பண்ணு. ஏய், என்னடா ஏதோ தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போகுது, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றையும் இது புரட்டி போட போகுது, இதில் நிறைய டாக்குமெண்ட் இருக்குது, ரகசியம் இருக்குது, சீக்ரெட் இருக்குது, நீங்கள் என்ன கருமண்டா ஓடிட்டு இருக்கு?
சார் அமைதியாக இருங்க சார், கொஞ்ச நேரம் பார்க்கலாம் சார்.
இருங்க சார், அங்கே பாருங்க சார்.
அட கர்மம் முடிச்சவனுங்களா, கர்மத்தை அதை ஆஃப் பண்ணி தொலைங்கடா. ஏன்டா இதைத்தானடா நாலு நாளாக ஆஃப் பண்ணுங்கடா. டேய், ஏன்டா கர்மம் முடிச்சவனுங்களா, இந்த பென்ட்ரைவை கண்டுபிடிச்சா தமிழ்நாட்டு அரசியலையே மாற்றிடலாம், தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டலாம்னு சொல்லி இதை நான் டெல்லி வரைக்கும் போய் அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி இதுக்கு நான் பெரிய டீம் ஒர்க்கெல்லாம் பண்ணி இந்த பென்ட்ரைவ் எடுத்துட்டு வந்தால் எந்த பரதேசியும் உன் கட்சிக்காரன் தான் எவனோ ஒருத்தன் பலான படத்தை இறக்கி அங்கே போட்டு போயிருக்கான். அந்த பென்ட்ரைவை கண்டுபிடிச்சி நாயா பேயா அலைஞ்சி கொண்டு வந்து இங்கே போட்டால் என்ன கருமண்டா இது? நீ எல்லாம் ஒரு கட்சி பொதுச் செயலாளர், நீ எல்லாம் ஒரு கட்சி நிர்வாகி, உங்கள் கட்சியும் விளங்காது, உன் தலைவனும் விளங்க மாட்டான்டா, கருமமடா.
தவெக சார்பில் யாரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
பாரா, தளபதி வந்து தீபாவளி யாரையும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா மாமா, தீபாவளி யாரும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நாம யாருமே நம்ம ஊர்ல கொண்டாட விடக்கூடாது மாமா.
ஆமா, வா வா, முதல்ல நம்ம கட்சிக்காரங்களுக்கு தெரியுதா, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்துடலாம். வா வா போலாம், வா வா.
ஆமா
ஆண்ணா அதான் அதான் அதான். அண்ணா அது எவ்வளோண்ணே? ஆனா இல்லை, ரெண்டுண்ணே, ரெண்டுண்ணே, ரெண்டு. ஆமாம், அது பக்கத்தில் இருக்கிறதுண்ணா. அதுவும் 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 எடுத்து கொடுங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அது
ஆமா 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 ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
டேய் என்னடா ஒரே பதட்டமா வரீங்க? பட்டாசு வாங்கிட்டு இருக்கேன்டா. தீபாவளி வந்துருச்சுல, உங்கள் அக்காவுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுக்க வேணாமா?
என்னம்மா
என்னடா பதட்டமா இருக்கீங்க? என்ன விஷயம்?
என்ன மாமா உங்களுக்கு விஷயமே தெரியாதா உங்களுக்கு?
என்ன விஷயம்?
ஏமாமா, கரூர்ல செத்து போனவங்களுக்கு அனுசரிக்கிறது விதமா என் தளபதி வந்து நான் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீ பாட்டுக்கு இப்படி பட்டாசு வாங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என் தளபதி என்ன மரியாதை?
அதாவது கரூர்ல இறந்தவங்களுக்காக தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு உங்க தளபதி சொல்லியிருக்காரு.
ஆ
அந்த தற்கொலை தலைவன். ஏன்னா முட்டா பயில அவன் ஆயுத பூஜையை கொண்டாடிட்டான்டா. ஆயுத பூஜை கொண்டாடினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் இப்போ தீபாவளி வருது. இப்போ தீபாவளியை வந்து துக்கம் அனுசரிக்கிறாரு உங்க தலைவர்.
ஆமா மாமா.
என்னடா அது உச்சாத்தனமா இருக்கு. ஏடா சரிடா, உங்க தலைவர் சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டா கூட இதுக்கு முன்னாடி எத்தனையோ துயர சம்பவம் நடந்திருக்கேடா. 2004 சுனாமி வந்து பல பேர் செத்து போனாங்க, மிகப்பெரிய துயர சம்பவம். அப்பெல்லாம் உங்க தளபதி, உங்க தற்கொலை தலைவன் படத்தை ரிலீஸ் பண்ணாடா, அந்த தீபாவளியை கொண்டாடினான், அந்த தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து கும்பகோணத்துல பள்ளி குழந்தைகள் தீயில கருகி செத்து போனாங்க, மிகப்பெரிய துயர சம்பவம். அந்த வருஷமும் உங்க தற்கொலை தலைவன் படத்தை ரிலீஸ் பண்ணான்டா, தீபாவளி கொண்டாடினான்டா. இவ்வளவு ஏன் சமீபத்தில் 2018 தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த துப்பாக்கி சூடு நடந்தது மிகப்பெரிய துயர சம்பவம். ஆனா அந்த வருஷம் தீபாவளிக்கு தான் சர்க்கார் படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு விரல் புரட்சியை நோட்டுவோம் அப்படிலாம் பாட்டு பண்ணான்டா. அப்பெல்லாம் தெரியலையா? அதாவது அடுத்த மற்ற துயர சம்பவத்தையெல்லாம் நடக்கும்போது அது அது வந்து அடுத்தவங்களுக்கு நடக்கிறது, அது வந்து தக்காளி சட்னி. இப்ப இது நீங்க வந்து ஒரு அரசியல் செய்யணும், அதனால இது வந்து உங்களுக்கு ரத்தமா தெரியுதாடா? இதெல்லாம் முட்டாப்பயலா இருக்குது, முட்டாத்தனமா இருக்குது.
சும்மா ஏதாவது பேசிட்டே
முதல்ல பட்டாசுலாம்
பாப்பலாம்.
என்னடா இப்படி இருக்கானுங்க?
தீபாவளி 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 நீ தாண்டி. ஓ, உனக்கு கம்மி மத்தா வேணுமா? இந்த கம்மி மத்தாப்பு, இந்தா.
ராக்கெட் விடலாம், அதான் நல்லா ராக்கெட் விட்டோம்னா நல்லா சைக்கிள் போகும்,
ராக்கெட் எடு, இந்தா இந்தா இந்தா, எடுத்துக்க எடுத்துக்க. வா, பட்டாசு வெடிக்கலாம் விடு.
போகும்.
ஏங்க இந்த தளபதி வந்து தீபாவளியை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காராமே, ஆனா நீங்க தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்களே,
அவன் கிடக்குறான் மயிராண்டி, நீ விடுறா.
எப்படி தம்பி? அவன் கிடக்குறான் மயிராண்டியா? ஏன்டா ஊர்ல எவனையுமே தீபாவளி கொண்டாட விடாம நம்ம குடும்பத்துல எவனுமே தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படின்னு நான் வாங்கி வச்ச பட்டாசியெல்லாம் திருடிக்கிட்டு வந்து இங்க நீங்க பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கீங்க. கேட்டா ஊருக்குள்ள வந்து ஒரு நியாயம் பேசுறது, பெரிய துக்கத்தை அனுசரிக்கிறோம், 41 பேர் இறந்துட்டாங்க, நாங்க தீபாவளி கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சீனை போடுறது. இங்க வந்து பார்த்தா என்னடா உங்க வீட்டுக்குள்ள நீங்க பட்டாசு வெடிச்சிட்டு தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்க, என்னடா அயோக்கியத்தனமா இருக்குது, உச்சாத்தனமா இருக்குது, ஏன்னா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா.
ஏடா நீங்க தற்கூரிங்கன்னு தான் நினைச்சேன், ஆனால் நீங்க மிகப்பெரிய அயோக்கியங்கிறது இப்போதான் தெளிவாக தெரியுது. டேய் நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கொண்டா, ஆனால் இவன் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் பாத்தியா, இவன் மூஞ்ச பார்த்தாவே இரிட்டேட்டிங்காக இருக்குதுடா. போய் தொலைங்கடா கர்மம் பிடிச்சவங்களா, போய் தொலைங்கடா போங்கடா. என்ன கர்மடா இதெல்லாம். இவனுங்கெல்லாம் வந்து நம்ம ஊர்ல இருந்துக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன ப்ரோ, நல்லா ஃபேனா?
ஆமாம் ப்ரோ, நீங்கள் தளபதி ஃபேனா?
ஆமாம் ப்ரோ.
இப்போல்லாம் அப்படி இருக்கும் ப்ரோ தீபாவளினா.
ஆமாம் இல்லை, தேட்டருக்குள்ள ஃபேன்ஸு, உள்ள ஃபஸ்ட்டு சிங்கிள் டான்ஸுன்னு ஒரே மாசாக இருக்கும்ல.
அவங்க தான் ப்ரோ அசல், அவங்களுக்கு தான் நம்ம அடிக்க தோணும் விசிலு. சும்மா தீபாவளினாவே அவங்களுக்கு தேட்டரு தான் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
சும்மா சும்மா தீபாவளியை தேட்டரில் சூற விட்டுட்டு இருந்திருப்போம்.
ஆமாம் ப்ரோ, ஃபன்னாக இருக்கும் ப்ரோ.
தேட்டரே ஒரு களை கட்டி ஒரு சூற விட்டுருப்போம் தேட்டரையே.
ஆமாம், இவங்க தேட்டரையே சூற விட்டுருப்பாங்க. இப்போ அதை பண்ண முடியலன்னு ஃபீலிங்கு. ஏண்டா தேட்டர்னா இப்படி தானே இருக்கணும், இதுதான் நார்மலு. உலகம் முழுக்க எல்லா தேட்டர் எல்லா நாடுகள்லையும் தேட்டர் இப்படி தான் இருக்குது. 3000 கோடி 4000 கோடி படம் எடுத்து 10,000 கோடி 15,000 கோடி சம்பாதிக்கிற நாடுகளில் கூட தேட்டர் இப்படி தான் இருக்குது. இதுதான் நார்மலு. நீங்கள் பண்ணுறது தாண்டா அப்நார்மலு. ஏண்டா ஒரு படம் வந்தால் படமாடா பார்க்க வர்றீங்க? கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, பீரபிஷேகம் பண்ணுறது, டிராஃபிக்கை ஜாம் பண்ணுறது, ரகலை பண்ணுறது, அடிச்சுக்கிறது, வெட்டிக்கிறது, குத்திக்கிறது, கழுத்து இருக்கிறது, காது இருக்கிறது, கொஞ்சம் நெஞ்சமாடா பண்ணீங்க. தேட்டரை அடித்து நொறுக்கிறது, தேட்டருக்குள்ளே போய் படத்தை பார்த்துட்டு வெளில வரும்போது தேட்டரில் இருக்கிற இருக்கையெல்லாம் அடித்து நொறுக்கிறது, சீட்டையெல்லாம் அடித்து நொறுக்கிறது, இதில் உங்களுக்கு ஜாலி. இப்போ அது இல்லைங்கிறதுனால இல்லை ஃபீலிங் வேறு வருது உங்களுக்கு. ஏன்னா முட்டா பயலுங்களா, தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் வேளாண்மைன்னா தமிழ்நாடே உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த டெல்டா மாவட்டங்களில் வேளாண்மை செய்ய முடியாமல் விவசாயிகள் கஷ்டப்படுறான். தண்ணி இல்லை, வேளாண்மை செய்ய முடியல, காவிரி உரிமை மறுக்கப்படுது, விவசாயிகள் வேளாண்மை செய்ய முடியாமல் தற்கொலை பண்ணி சாவறான். அதுக்கு ஃபீலிங் இல்லை, அதுக்கெல்லாம் ஃபீலிங் இல்லை. தலப்படம் வரல, தளபதி படம் வரல, உடனே ஃபீல் பண்ணுறானுங்க இவனுங்க ஃபீலிங்கு. தமிழ்நாட்டில் தமிழர்கள் உரிமை மறுக்கப்படுது, தமிழர்கள் வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு, வர்றவன் போகிறவங்களாம் வட மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் தட்டி பறிக்கிறான், அதுக்கு ஃபீலிங் இல்லை. இவனுக்கு தீபாவளிக்கு அஜித் படம் வரல, Vijay படம் வரல, இதில் ஃபீலிங் வேற, இதில் ஸ்லோ மோஷனில் மியூசிக் வேற. முட்டா பயலுங்க. ஏன்னா இந்த மண் எப்பேற்பட்ட மன்றா இது? வள்ளுவர் பிறந்த மன்றா, அவ்வை பிறந்த மண்ணு, தொல்காப்பியர் பிறந்த மண்ணு, அகத்தியர் பிறந்த மண்ணு. ஏதாவது உங்களுக்கு தெரியுதாடா? இதெல்லாம் ஃபீலிங் இல்லை. இது இந்த தீபாவளிக்கு தலை படம் வரல, தளபதி படம் வரல, இதுக்கு ஒரு ஃபீலிங்கு, இதுக்கு ஒரு வீடியோ வேற. போய்க்கலாம்.
முட்டா பயலுங்களா. பெரியவரே எப்படி இருக்கீங்க?
யாரு யாரு? ஐயோ
தளபதி அனுப்பிச்சிருக்காரு, tvk கட்சியிலேருந்து வந்திருக்கோம் பெரியவரே.
அட நீங்களா? சண்டாளா பாவீங்களா, என் பேராண்டி இப்படி கொன்னுபிட்டீங்களாடா.
தலைவரே அப்பெல்லாம் பெரியவரே 20 லட்சம் ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ.
20 லட்சம் வேணும்னா கொஞ்சம் கவனமா பேசலாம்.
ம்
இப்ப 20 லட்சம் வந்து தலைவர் உங்களுக்கு கொடுத்துருவாரு.
ம் ம்
உங்களுக்கு வந்து பணம் வந்துடும்.
ம்
மாசம் மாசம் அது இல்லாமல் 5000 5000 கொடுக்குறேன்னு வேற சொல்லியிருக்காரு.
ம் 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 ஆ.
இப்போ மாதிரி கொஞ்சம் பிரைட்டா இருக்கு. இப்போ என்னன்னா இந்த டிவி காரணங்கள்லாம் வந்து உங்ககிட்ட கேட்பானுங்க, என்ன இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு, என்ன Vijay என்ன சொன்னாருன்னா கேட்பானுங்க.
ம். ஆ. ஆ.
நீங்க வந்து என்ன சொல்லணும், Vijayனா எங்களுக்கு உயிர், எங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ஆ. ஆ.
நான் ஒரு பையனை தான் இழந்திருக்கேன், இன்னொரு பையனை கூட நான் Vijayக்காக கொடுப்பேன்.
ஆ. ஆ.
Vijay நேரில் பார்த்ததே பெரிய விஷயம்.
ம் ம்
இது நான் இன்னொரு இது எத்தனை பசங்க, என்னோட எத்தனை பசங்களை வேணா நான் பலி கொடுப்பேன், Vijay எப்படியாச்சும் முதலமைச்சர் ஆகணும், இப்படிலாம் நீங்க சொல்லணும்.
ம் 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 ம். சரி சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
சரியா? புரியுதா பெரியவரே?
ஆ சொல்லலாம் சொல்லு.
சரி சரி, பாருங்க, 20 லட்சம் 20 லட்சம் பெரியவரே, 20 லட்சம்.
ஆ. ஆ. ம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ.
நாங்கள் வந்து இந்த டிவியில இருந்து வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ கரூர் துயர சம்பவத்துல உங்க குழந்தையும் இறந்துருக்கு.
ஆ. ஆ.
இது ரொம்ப கடினமான ஒரு சூழல். இப்போ உங்களுடைய மனநிலை என்ன இருக்கு? தவெக தரப்புல இருந்து உங்களுக்கு ஏதாவது உதவி கொடுத்தாங்களா? Vijay ஏதாவது உங்ககிட்ட பேசினாரா? நீங்க என்ன இதை பத்தி இப்போ என்ன மனநிலையில இருக்கீங்க, என்ன சூழல் இருக்கீங்க சொல்லுங்க.
அட ஒரு குழந்தை போனா என்னப்பா? நாங்க அவ்வளோ கிட்டத்துல போய் பார்த்துருக்க முடியுமா தவக தலைவர் Vijay? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பையன் போனா என்ன, இன்னொரு பையனை கூட நான் இருந்தானா நான் அவங்கள விட்டு கொடுப்பேன் நான். ஏன்னா அவருக்கு அவ்வளோ கிட்டத்துல இருந்து பார்க்க முடியுமா அவரை நாங்கள?
அது
சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே.
ஓ, இன்னொரு பையன் இருந்தாலும் இன்னொரு பையன் சாக கொடுப்பீங்க Vijayக்காக.
ஆமா ஆமா, என் பையன் ஆசைப்பட்டது நிறைவேறணும். 2026ல எங்க தலைவர் Vijay தான் வரணும். நாங்க அதுதான் ஆசைப்படுறோம்.
அதனால இன்னும் எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் நீங்க சாக கொடுப்பீங்க.
ஆமா, என் மூத்த பையன் செத்து போயிட்டான், இளைய பையன் போனாலும் நாங்க அப்படியே விட்டுருவோம் நாங்க.
Vijay தான் உங்களுக்கு இன்னொரு பையன்,
ஆமா, Vijay தான் என் இன்னொரு பையன் இல்லை, எங்க Vijay தான் எங்களுடைய மூத்த பையன் எங்க அவரு எங்களுக்கு.
மூத்த பையன்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா போன வாரம் வந்தப்ப, போன வாரம் ஒரு முறை நான் உங்களை சந்திச்சு பேசினேன்.
ஆ. ம் ம்.
அப்போ வந்து இந்த Vijay ஒரு அயோக்கிய பையன், முட்டா பையன், தற்கொலை பையன், இவனாலதான் அந்த ஊர் சனம்லாம் செத்து போச்சு, இந்த ஊர் சனமே வந்து இவனாலதான் துன்பத்துல இருக்குது, துயரத்துல துக்கத்துல இருக்குது அப்படிலாம் சொன்னீங்க. இவனை இனிமேல் எங்கேயுமே பிரச்சாரமே பண்ண விடக்கூடாது, இவனை எங்கேயுமே இனிமேல் ஓட்டு கேட்க விடக்கூடாது அப்படிலாம் பேசுனீங்க. இன்னைக்கு வந்து Vijay தான் வந்து என்னுடைய இன்னொரு மகன், மூத்த மகன், அவனுக்காக நான் எத்தனை பிள்ளை வேற நான் கொடுப்பேன், பலி கொடுப்பேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் என்னங்க இதெல்லாம்?
அப்படி சொன்னாதான் 20 வருஷம் தருவாங்க.
இது 20 லட்சம் தருவாங்களா? என்ன கர்மமோ. சரிங்க ஐயா, இப்போ உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, நீங்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கீங்க.
ம். நாங்கள் மகிழ்ச்சி சந்தோஷமா இருக்கோம் நாங்கள்.
நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க. இந்த கருமத்தையெல்லாம் பார்த்துட்டு எங்களால் நிம்மதியாக தூங்க முடியல. என்ன கருமண்டா இது, இந்த நாடு வந்து இந்த என்னோட இந்த கேவலமாக போயிட்டு இருக்கு, இப்படி எல்லாமாடா மக்கள் இருப்பாங்க, இந்த நாட்டிலையுமாடா நம்ம வாழ்றோம்னு எங்களுக்கு தான் ரொம்ப கேவலமா இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, துப்பிட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள?
ஆ மாமா,
இப்போ கால் எப்படி இருக்கு?
ஏதோ இருக்க மாமா.
இப்போ எப்படியோ 5 வருஷம் ஆகுது, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குல்ல?
ம். இப்போதான் மாமா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு இருக்கு.
படித்து படித்து சொன்னேன், இந்த தற்கொலை கூடத்துக்கு போகாதடா, தற்கொலை கூடத்துக்கு போகாதடான்னு. இப்போ பாரு எவ்வளோ சிரமமாயிடுச்சு உன் வாழ்க்கை.
என்ன பண்ணுறது மாமா, யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க, எந்த பொண்ணும் பார்க்கவும் மாட்டேங்குது. ஏ போகுது.
விடு மச்ச, விடு மாப்பிள்ள, சரியாயிடு மாப்பிள்ள, விடு. அப்புறம் உங்க தற்கொலை தலைவர் என்ன பண்ணுறாரு?
அவரு எங்களை பார்க்க வர்றதுக்கு, கரூர் வர்றதுக்கு தான் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காரு மாமா.
இது கரூர் வர்றதுக்கு சட்டப்போராட்டம் நடத்திட்டு இருக்கானா?
ஆ
டேய், 5 வருஷம் ஆகுதுடா. இந்த 5 வருஷத்துல ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல், இப்படியெல்லாம் பல இது நடந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு கல்யாணம் ஆகி என் புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டான்டா. இன்னமாடா அவன் தற்கொலை தலைவன் கரூர் வர்றது சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கான். ஆனால் அயோக்கிய பயல்களா 50 ரூபா கொடுத்தா கரூரில் கொண்டு போய் இறக்கி விட்டுருவான்டா எந்த பஸ்ஸில் ஏறினாலும். இதை கரூர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. இது சட்ட போராட்டம் நடத்துகிறேன், அந்த போராட்டம் நடத்துறேன்னு சொல்லிட்டு இன்னமும் இன்னமாடா ஊரை ஏமாத்தி திரியிறான் அவன் தற்கொலை தலைவன். ஆனால் அயோக்கிய பயல்களா.
மாமா, நீ வேணா பாரு, நீதி வெல்லும் மாமா, நீதி வெல்லும்.
வெல்லும். நீதி இருந்தா வெல்லும். நீங்க பண்றது அநீதி. அநீதி எப்படா வெல்லும்? அநீதி செய்யறதா அநீதி, அதுக்கப்புறம் நீதி வெல்லும் வெல்லும் அப்படி சொல்லிட்டு தெரிஞ்சா எப்படா வெல்லும்? இதெல்லாம் முட்டாள்தனமா இருக்குது.
நீ வேணா பாரு மாமா, கட்டாயம் நீதி வெல்லும், நீதி வெல்லும் மாமா, நீதி வெல்லும், நீதி வெல்லும்.
இவங்களை திருத்தவே முடியாதடா. சில தற்குறிகளை இன்னும் திருத்தவே முடியலங்க. இன்னும் நிறைய தற்கொலை திருந்தாமே இருக்கான்.